வணக்கம். Astro Tamil Leo channel. நான் உங்கள் லியோ எம் சிவராமன். ஜனவரி மாத ராசி பலன், தனுசு ராசிக்கான ஜனவரி மாத ராசி பலன். இந்த வருஷம் தொடக்கமே வந்து பிரமாதமாக இருக்குது சார். உங்களுக்கு என்னன்னு நீங்கள் கேட்குறது புரியுது. ஆண்டு தொடக்கத்திலேயே நாலு கிரகங்கள், குரு, சுக்கிரன், செவ்வாய், புதன், இதெல்லாம் ஒரு மேஜர் பெஸ்ட்டு பிளானட்ஸு. சுக்கிரன் ரொம்ப முக்கியமான பிளானட்ஸு, புத்திக்குரிய புதன் ஒரு முக்கியமான பிளானட்ஸ். இந்த நாலு சூரியனோடு சேர்ந்து இந்த நாலு பிளானட்ஸும் வந்து உங்களோட ராசியிலேயே உக்காந்துருக்காங்க. இது சாதாரணமாக நடக்கிற விஷயம் கிடையாதுங்க, ரொம்ப ரேராக நடக்கிற விஷயம். இது ஜோதிட நுணுக்கத்தை இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் சொல்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான வருட பலன் முழுசாக இருக்குது, நட்சத்திர பலன் இருக்குது, மாத பலன் இருக்குது, டெய்லி பலன் இருக்குது, ஜோதிட சூட்சமங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ இது உங்கள் வாழ்க்கையில், அதனால் தொடர்ந்து பாருங்கள். தனுசு ராசியில் நாலு கிரகங்கள். இந்த பெயர்ச்சி வந்து ஒரு வரலாற்றுக்கு சிறப்பு மிக்கதாக கருதப்படுதுங்க. இதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போங்க. தனுசு ராசியில் வந்து முதல் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சுக்கிரன், சுகத்தை கொடுக்குற சுக்கிரன் அங்கே இருக்கார். மனோதிடத்தை கொடுக்குற சூரியன் அங்கே இருக்கார். புத்தியை கொடுக்குற புதன் அங்கே இருக்கார். ஒரு வேகம், விவேகம், ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு செவ்வாய் பகவானும் அங்கே இருக்காருங்க. இந்த நாலு கிரகங்கள் சேர்க்கையை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஜனவரி மாத ராசி பலன் இது. பாருங்கள், இந்த மாதம் வந்து நீங்கள் அடைய போகிற உச்சம் வந்து நீங்கள் வாழ்க்கையில் வந்து முயற்சியை போட்டிங்கன்னா, ஒரு மடங்கு பூ முயற்சி போட்டிங்கன்னா பத்து மடங்கு உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்குன்றது எந்த சந்தேகமும் கிடையாது. அது மட்டும் கிடையாதுங்க, குரு ரொம்ப சாதகமாக இருக்கார் உங்களுக்கு. குரு வந்து மிதுன ராசியில் உங்கள் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை டைரெக்டாக பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு. இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு விஷயம். ஏன்னா ராசியை குரு பார்க்குறாரு, இதுலேயே வந்து நாலு கிரகம், உங்கள் ராசியிலேயே நாலு கிரகம். இதுக்கு மேலே உங்களுக்கு என்னங்க வேணும்? ஜாக்பாட்டு தான். அதே அது மட்டும் கிடையாது, மூன்றாம் இடத்துல இருந்த ராகு இருந்தார் இல்லையா, அவரையும் வந்து குரு ஒன்பதாம் பார்வையாக அங்கேருந்து பார்த்துறாரு. குரு பார்க்க கோடி நன்மை, நல்ல ஒரு தெம்பு கிடைக்குங்க, நல்ல தைரியம், ரொம்ப டாக்டிக்கலாக இருப்பீங்க, அடிச்சிக்க முடியாது யாரும். வேலை விஷயத்தில் புத்தி ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், தைரியஸ்தானம் ரொம்ப வளப்படும். ஏன்னா மூ மூணில் ராகு இருக்கார், அதுவே ஒரு தைரியமாக தான் இருக்கும். அதே டைமில் அந்த குழப்பத்தெல்லாம் தீர்க்கறதுக்கு குரு பகவான் அந்த இடத்த பார்த்துறாருங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்கும் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னங்க, பத்தாம் இடம் தானே. பத்தாம் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வை கிளியராக விழுது.
சரிதா? உங்களுடைய துலாம் ராசியான பத்தாம் இடத்துல வந்து அதுதான் உங்களுக்கு சாரி அதுதான் உங்களுக்கு வந்து லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தை வந்து கரெக்டாக பார்த்துடுறாரு. சரியா? தொழில் ஸ்தானாதிபதி இந்த உங்கள் ராசிலேயே உக்காந்துட்டார். அதனால் இந்த வருஷத்தை வந்து இந்த முதல் மாதத்தை வந்து ஜனவரி மாதத்தை தனுசு ராசி நேயர்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. இதை நல்லா முழுசாக யூஸ் பண்ணிங்கன்னா அடுத்து வர்ற பல வருடங்களுக்கு கூட இது யூஸ் ஆகுங்க. இந்த வருடம் மட்டும் இல்லை, பல வருடங்களுக்கு இந்த வருடம் நீங்கள் முயற்சி எடுக்கிற விஷயங்கள் பிரமாதமாக இருக்குது. இந்த பன்னெண்டு ராசியில் பெஸ்ட்டாக இருக்கிறது நீங்கள் தாங்க, அதை மறந்துடாதீங்க. ஏன்னா நாலு கிரகம் ஏழில் இருக்காங்க. இந்த வருட தொடக்கத்தில் இதை நல்லா யூஸ் பண்ணிங்க. குரு பகவான் அருமையாக பார்த்துட்ருக்காரு. உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, உங்களுடைய ஜென்ம ஜென்ம ராசியை பார்க்குறாரு, உங்களோட முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு. அதனால் நீங்கள் வந்து இந்த வருஷம் வந்து தோக்க போகிறதே கிடையாது. இதுவரையிலும் பட்டதெல்லாம் போட்டோம், போனதெல்லாம் போச்சு. இனிமே வர்ற காலம் வந்து பொன்னான காலம். ஆல்ரெடி உங்களுக்கு குரு மாறினவுடனே ஓரளவுக்கு ஃபீல்ஸ் தெரியும். பட் ஜனவரிலேருந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குன்றதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாதுங்க. சரி, என்னெல்லாம் செய்வாருன்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அமைதி, ஒரு சந்தோஷம் நல்லா ந இருக்குங்க. இது ஒரு ராஜகோல ராஜயோக கால பகுதின்றதால ஒன்றுலேருந்து பதினாலு வரலாம் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், இந்த நான்கு கிரக சேர்க்கை உங்கள் ராசியில் இருக்கும்போது அரசு பணிக்கு ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னு வச்சுங்க, கண்டிப்பாக கிடைக்குங்க. காம்படேட்டிவ் எக்ஸாம் எழுதி வச்சுருந்தாலும், இந்த டைமில் ரிசல்ட் வந்தாலும், இந்த டைம் நீங்கள் முயற்சி எடுத்தாலும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். நிலம் வீடு வாங்கணும் ஏதாவது சம்மந்தப்பட்டிருந்தீங்கன்னா தாராளமாக வாங்கலாம். நல்ல இடம் அமையும். நல்லா நெகோஷியேட் பண்ணி நீங்கள் வாங்கலாம். உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து ராசியில் இருக்காத நல்ல ஒரு ஆடம்பர செலவெல்லாம் இந்த மாதிரி பண்ணுவீங்க நீங்கள். ச பணம் சம்பாதிக்கிறது செலவு பண்ணுறதுக்கு தானேங்க. உங்களுக்கு தேவையான டிவி, புது காரு, வண்டி, வாகனம், இன்னும் உங்களுக்கு வீட்டில் என்னெல்லாம் கேட்குறாங்களோ, மனைவி என்ன கேட்குறாங்களோ அதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. பசங்க கேட்குறதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. உங்களுக்கு வந்து குரு பகவான் ஏழாம் இடத்துல இருந்து குரு பார்வையும் உங்கள் இது கிடைக்கிறதால சில பேர் குழந்தைக்காக ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களாம் கவலைப்பட வேண்டியதே கிடையாதுங்க. இந்த வருஷம் பிரமாதமாக குரு பலன் இருக்கிறதால முயற்சிகள் எடுப்பின் கண்டிப்பாக அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாணத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு குரு பலன் இருக்குது, அவங்களுக்கும் பிரமாதமாக கல்யாணம் முடிஞ்சிடும். இதுக்கு மேலே என்னங்க வேணும் ஒரு மனுஷனுக்கு? இந்த அளவுக்கு தான் கடவுள் காட்டுவார். நமக்கு ஊட்ட மாட்டார் இல்லையா? நம்மளே தான் எடுத்து சாப்பிட்ணும். முயற்சியை போட்டிங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நடந்துடும். நம்ம நேயர்கள், நம்மளுடைய நேயர்கள் வந்து தனுசு ராசி நேயர்கள் எல்லாரும் வந்து ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலியாக தான் இந்த வருஷத்தை கடக்க போகிறீங்கன்றது எந்த சந்தேகமும் கிடையாது.
இப்போ நடுப்பகுதியில் ஒரு நல்லதுன்னு இருக்கும்போது ஒரு கெட்டது இருக்கும் இல்லையா? அப்படின்னா ஒன்றும் கெட்டதுன்னா பெருசாக பயந்துடாதீங்க. சந்திராஷ்டமம் மாதம் மாதம் வர்ற ஒரு விஷயங்க. அஞ்சாந்தேதி ஆறாந்தேதி மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்க. அந்த டைமில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் வரும் ஜனவரி மாதம், சரிங்களா? வருஷம் பிறந்து ஒரு அஞ்சு நாள் கழித்து ச நாலு நாள் கழித்து சந்திராஷ்டமம். அந்த டைமில் மட்டும் என்ன பண்ணுறோம், நம்ம நேயர்களுக்கு சொல்கிறது தான் உங்களுக்கும் சொல்கிறேன், நல்லா கேட்டுங்க. சந்திராஷ்டமத்தை அன்னைக்கு நல்லா தூங்குங்க. அன்றைக்கி தான் மற்ற பிரச்சனைலாம் வரும். நிம்மதியாக தூங்குங்க. தண்ணி தேவையான அளவுக்கு தாராளமாக குடிங்க. ஒரு வேலைக்கு போகும்போது அதை பிளான் பண்ணி பண்ணுங்கள். முக்கியமான காரியங்கள் கையெழுத்து போடுறது, ஒரு எம்ப்ளாய்மெண்ட் கான்ட்ராக்டு, ஒரு வீடு வாங்குறீங்க, ஒரு வண்டி வாங்குறீங்கன்னா ஒன்றுக்கு பத்து தடவை நல்லா யோசித்து ஒரு முடிவு எடுங்க. இல்லை நான் ரெண்டு நாள் கழித்து பண்ண முடியும்னா அது ரெண்டு நாள் கழித்து தள்ளி வச்சுட்டு பண்ணுறதுல எதுவும் தப்பு கிடையாது. அன்றைக்கே பண்ணணுன்னா ஒன்றுக்கு ரெண்டு தடவை பார்த்து பண்ண வேண்டிய விஷயம். அது மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் வேலைக்கு போகணுன்னா அறக்க பறக்க ஓட வேணாம். ஒரு பத்து நிமிஷம் முன்னாடி கிளம்பி போங்க. அந்த ரெண்டு நாள் ஒன்றும் தலைமுழுகி போயிட போகிறது கிடையாது. அதனால் வர்ற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீங்கள் தடுக்கலாங்க. வேறு ஒன்றும் கிடையாதுங்க. இவ்வளோ தாங்க அந்த சந்திராஷ்டமத்தில் இருக்க விஷயம். இது ஒவ்வொரு மாதமும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம ச இன்றைய ராசி பலன் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் சந்திராஷ்டமம் என்றைக்கு என்னென்ன பலன்றதை இல்லை எல்லாமே நம்ம போட்டுட்ருக்கோம். அதை தொடர்ந்து பாருங்கள். இப்போ தாங்க பொன்னான காலம். அதாவது பொங்கல் கொண்டாடி முடிச்சிட்டிங்கன்னா உங்கள் ராசியில் இருந்த நாலு கிரகம் அப்படியே தன குடும்ப வாக்குஸ்தானம் என்ற ரெண்டாம் இடமான மகரத்துக்கு போயிடுறாங்க. யாரெல்லாம் போகிறாங்க? உங்கள் ராசியில் இருந்தவங்க அப்படியே அங்கே பெயர்ந்து போயிடுவாங்க. யார்? சூரியன் போகிறாரு, சுக்கிரன் போகிறாரு, புதன் போகிறாரு, செவ்வாய் போகிறாரு. இவங்கெல்லாம் ஒரு பவர்ஃபுல் பிளானட். தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் இருந்தால் எப்படிங்க இருக்கும்? ரொம்ப பிரமாதமான ஒரு தன தனப்பிராப்தி உண்டு. தனம் நல்லா கிடைக்கும். குடும்பத்தில் அமைதி நிலவும். கொஞ்சம் கோவப்படாமல் இருக்கணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து ரெண்டாம் இடத்துல ச செவ்வாய் வரார் இல்லையா, சூரியன் இருக்கார் இல்லையா, ஆளுமைத்தன்மை நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் வீட்டில் கோவப்பட்டுறக்கூடாது. வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸில் இல்லை பிஸ்னஸ் பண்ணுற இடத்துலலாம் நல்ல மரியாதை இருக்கும். உங்களோட ஐடியாவை லீடர்ஷிப்பெல்லாம் வந்து எல்லாருமே பாராட்டுவாங்க. நீங்கள் எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் சரி, சாதாரண வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அதில் நீங்கள் பிரமாதமாக இருப்பீங்க. ஒரு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் அதில் பிரமாதமாக வருவீங்க. ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் ரொம்ப பிரமாதமாக வருவீங்க. இந்த மாதிரி எல்லா துறையினருக்குமே இந்த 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 மாதம் இந்த பொங்கலுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பெயர்ச்சி வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும். ஏன்னா தன குடும்ப வாக்குஸ்தானம் தாங்க ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷனை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு என்ன வேணும்? அவங்க பேசுகிற பேச்சை வச்சு தானேங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம் ஒரு மனுஷனை பற்றி. அதனால் அவங்களுக்கு வாக்குஸ்தானம் ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க. தனம், லாபம், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தால் அதில் நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும். எப்படி காசு வரும்ன்றது தெரியாது.
அது வந்து நீங்கள் போடுற முயற்சி ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் இருக்குது. ஏன்னா இது பொது பலன். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற சூட்சமப்படி நீங்கள் முயற்சிகள் போட்டால் அதுக்கு ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக கிடைக்கும். இது வந்து கிரகம் வந்து கிளியராக சொல்லுது. அதனால் இந்த வருஷம் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்க வேண்டிய ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி தான் நம்பர் ஒன் பொசிஷனில் இருக்குது. Number one two three positions வந்து நம்ம ரிலீஸ் பண்ணுவோம் எல்லாரும் இதை பார்த்து முடித்தோடனே. ஏன்னா லாஸ்ட்டாக ஒரு அஞ்சாவது இடம் ஆறாவது இடம் ஃபீல் பண்ணிடக்கூடாது இல்லையா? அதனால் அதை பொறுமையாக போடுவோம், நீங்கள் பாருங்கள். மூணாம் இடம் ராகு உங்களுக்கு ரொம்ப நல்லது, குரு பார்த்துறாரு. ஒன்பதாவது கேது இருக்கிறதால வெளிநாட்டு தொடர்புங்க. உங்களுக்கு யாராவது ஃபாரின் போகணும் அந்த மாதிரி இருக்கணும்னா வீட்டு குடும்பத்தை விட்டுட்டு போகணும், வேலை செய்யணும், ஐடி போகணுன்னாக்கா ஒம்பது ஒம்போதில் வந்து கேது தாராளமாக இப்போ ட்ரை பண்ணிங்கன்னா உங்களை பிரித்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஃபாரின் கூட்டிகிட்டு போய்ட்டு அங்கே வச்சு பாருங்கள், அது ஒரு பிரச்சனை கிடையாது. ஒரு ஆன்மீக சிந்தனைலாம் நல்லா வருங்க. சரியா? இந்த நான்கு கிரக கூட்டணி வந்து உங்களுக்கு பிரமாதமாக இந்த வருஷம் அமைஞ்சிருக்கு. உங்கள் எல்லாருக்கும் வந்து புத்தாண்டு வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இது உங்களுடைய குடும்ப ஜோதிட சேனலாக பார்த்து ஆஸ்ட்ரோ தமிழ் லியோ சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் இந்த விஷயம் போய் சேரட்டும். எப்படி எப்படியோ ஓடிட்டுருக்காங்க. இது வந்து திருக்கணிதப்படி உங்களுக்காக கணிச்சது. நன்றி, வணக்கம்.